தேவமாதாவின் வணக்க மாதம் 18ஆம் தேதி. தேவமாதா தமது திருமைந்தனிடம் அடைந்த சந்தோஷத்தின் பேரில். ஒன்றாவது, கன்னிமரியாள் தமது மைந்தனை பார்த்த பொழுதும், இரண்டாவது, அவரோடு பேசின பொழுதும், மூன்றாவது, அவர் தம்முடைய வேதம் போதிக்கிறதை கேட்ட பொழுதும் அடைந்த சந்தோஷம். ஒன்றாவது, மிகுந்த நேசமுள்ள கன்னிமரியா அளவில்லாத அன்புக்குரிய தமது மைந்தனாகிய இயேசுவை பார்த்த பொழுது ஆத்துமமானது மிகுதியான சந்தோஷத்தால் நிரப்பப்பட்டது. எல்லா மனிதரிலும் சௌந்தரியம் உள்ளவராய் இருக்கிற இயேசுநாதரிடத்தில் சகல இஷ்ட பிரசாதங்களும் ஞான திரவியங்களும் தேவ லட்சணங்களும் அடங்கியிருக்கிறதென்றும் அவர் உலகத்தை ரட்சிக்கிறதற்கு அனுப்பப்பட்டவரென்றும் எண்ணிக்கை இல்லாத ஆத்துமங்களை மோட்சத்துக்கு கூட்டிக் கொண்டு போவாரென்றும் அவர் மெய்யான சர்வேசுரனாகையால் மனு குலத்தார் எல்லோரும் அவரை ஆராதிப்பார்கள் என்றும் கன்னிமரியா அறிந்து மகிமையை அவர் அடைந்ததினால் சொல்லிலடங்காத மகிழ்ச்சி வணக்கத்துடன் அவருக்கு ஊழியம் செய்து வந்தாள். இவ்வாறு நாமும் திவ்ய நன்மை வாங்கும் பொழுது தேவமாதாவின் திருமைந்தனாகிய இயேசுநாதர் நமது ஆத்துமத்தில் வருகிறார் என்பது நிச்சயமாகையால் மிகுந்த பக்தி வணக்கத்தோடும் சிநேகத்தோடும் அவரை உட்கொள்ள கடவோம். இரண்டாவது, கன்னி மரியா தமது திருக்குமாரனோடு சல்லாபித்த பொழுது மிக்க மகிழ்ச்சி அடைந்தாள். வேதத்துக்கு அடுத்த சத்தியங்கள், திருச்சபையில் ஸ்தாபிக்கப்படும் ஒழுங்குகள், அதில் நடக்கப் போகும் அதிசயமான வர்த்தமானங்கள், வேத சாட்சிகள் தங்கள் பிராணனை கொடுக்க போகும் அதிசய துணிவு, உலக முடிவு பரியந்தம் எண்ணிக்கையில்லாத மகாத்மாக்கள் செய்யும் புண்ணியங்கள் ஆகிய இவைகள் எல்லாவற்றையும் இயேசுநாதர் தமது அன்னைக்கு வெளிப்படுத்தினார். கன்னி மரியாவோ அவருடைய வார்த்தைகளை மிகுந்த வணக்கத்தோடு கேட்டு அவர் திருவுளம் பற்றினவைகளை எல்லாம் இடைவிடாது தியானித்து மிகவும் மகிழ்ந்தாள். வேதத்தில் உண்டான சத்தியங்களை கிறிஸ்தவர்கள் அடிக்கடி தியானித்தால் ஞான சந்தோஷத்தை அடைவார்கள் என்பதற்கு சந்தேகமில்லை. ஆனால் அழிந்து போகிற உலக காரியங்களின் மேல் கவலை வைத்து அழிவில்லாத வேத காரியங்களின் மட்டில் அசட்டையாக இருந்தால் பிரயோஜனம் என்ன? அழிந்து போகிற சரீரத்துக்காக வெகு பிரயாசைப்பட்டு முடிவில்லாத நித்திய வாழ்விற்கு வழியாயிருக்கிற வேதத்தை அறியாதிருந்தால் பலனேது? ஆகையால் வேத ஒழுங்கின்படி நடக்கும்படிக்கும் வேத காரியங்களை பக்தியோடு தியானித்து அறியவும் அவைகளை உறுதியாய் விசுவசிக்கவும் வேண்டிய உதவிகளை தேவதாயிடம் கேட்க கடவீர்களாக.
மூன்றாவது, இயேசுநாதர் வேதத்தை போதிக்கும் பொழுது கன்னிமரியா சந்தோஷமடைந்து தமது குமாரன் எண்ணிலடங்காத அற்புதங்களை செய்கிறதையும் அவரை பின் செல்ல திரளான ஜனங்கள் வருகிறதையும் ஆரோக்கியத்தை அடைவதற்காக அவரை பிணியாளர் தேடுகிறதையும் எங்கும் உள்ள மனிதர் அவருக்கு புகழ்ச்சி நமஸ்காரம் ஆராதனை செய்கிறதையும் தேவமாதா கண்டு மிகுந்த சந்தோஷமடைந்தாள். அன்றியும் இயேசுநாதருடைய சீஷர்களும் அவருடைய திருவாக்கியங்களை அதிசயத்தோடு கேட்டவர்களும் அவரால் பிணி தீர்க்கப்பட்டவர்களும் உயிர் பெற்றவர்களும் தேவமாதாவிடத்தில் வந்து வணங்கி அப்பேற்பட்ட குமாரனை பெற்றதினால் ஸ்தோத்திரம் சொல்லி பேறு பெற்றவளென்னும் ஆசீர்வதிக்கப்பட்டவளென்னும் புகழ்ந்து வருகையில் அவளுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்கும். நாமும் கன்னி மரியாவுக்கு மகிழ்ச்சி வருவிக்க வேண்டுமென்ற ஆசையோடு நமக்காக பெற்ற குமாரனை குறித்து அன்னைக்கு தகுதியான மங்கள வார்த்தையை சொல்ல கடவோம். ஜெபம். என் திவ்ய தாயாரே, என் பேரில் மிகுந்த அன்பு வைத்து எனக்கு எண்ணிக்கை இல்லாத உபகாரங்களை செய்து இஷ்ட பிரசாதத்தால் வருகிற மன அக்களிப்பை என் ஆத்துமத்தில் விளைவிக்கும்படிக்கு எவ்வளவு பிரயாசைப்பட்டீர். நான் உமக்கு சந்தோஷம் வருவிக்கத்தக்கதாக இன்று வரையிலும் எதிலும் பிரயாசைப்பட்டவன் அல்ல. ஆகையால் உமது திருமைந்தனாகிய இயேசுநாதர் வெளிப்படுத்தின வேத சத்தியங்களை இனியேனும் அறிந்து விசுவசிக்கவும் அதன்படி நடக்கவும் ஆசையாயிருக்கிறேன். இயேசுநாதரிடத்தில் நீர் அடைந்த சந்தோஷத்தை பார்த்து என் ஆசை நிறைவேறும்படி என் பேரில் தயவாயிருந்து எனக்கு உதவி செய்தருளும். ஆமேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: கிறிஸ்தவர்களுடைய சகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 18ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: உங்களுடைய காவலான சம்மனசையும் அவரால் உங்களுக்கு வந்த உபகாரங்களையும் நினைத்து அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறது.